ஹலோ, வணக்கம் viewers. Dindigul K S real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் டு மதுரை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் அப்படியே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் சாயில் மண். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ஏக்கரு. அப்படியே ரோட்டை விட்டு இறங்குனா லேண்டு, லேண்டை விட்டு மேலே ஏறுனா ரோடு, அந்த மாதிரி இருக்குது. நல்ல ஒரு தரமான சொத்து. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறவங்களுக்கோ, இல்லை ஒரு ஃபேக்ட்ரி கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கோ, இல்லை இதை பிளாட் போடுறதுக்கோ நல்ல சிறப்பான இடம். ஒரே ஒரு டவர் மட்டும் லேண்டுக்குள்ளே இருக்குது. லேண்டில் வந்து ரொம்பவெல்லாம் இல்லை, கொஞ்சம் கிராஸ் அடிக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். லேண்டை பார்த்தீங்கன்னா அங்கே தென்னந்தோப்பு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் அந்த மரத்து வரைக்குமே லேண்டு. சுற்று சுற்றா ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க, காம்பவுண்ட் வால் கட்டிருக்காங்க. லேண்டுக்குள்ளே ப்ரைவேட் ஆள் பிரவேசிக்காத அளவுக்கு நல்லா பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், ரோடு இது. ரோட்டிலேருந்து அப்படியே கீழே இறங்கினோம்னா லேண்டு வந்துடும். இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நிறைய பையர்ஸ் என்கிட்ட அதாவது பிளாட் போடுற மாதிரி இடம் வேணும்னு கேட்டீங்க. அந்த மாதிரி இடம் மதுரை ரோட்லேயே ரெண்டு இடம் இப்போ எடுத்திருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம சிறுமலையோட பேக் சைடு. ஃப்ரண்ட் சைடு வந்து திண்டுக்கல் பக்கம் இருக்கும், பேக் சைடு இது. இந்த ஏரியா பூராமே நல்ல வாட்டர் சோர்ஸ், நல்ல தரமாக இருக்குது. லேண்டை பொறுத்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் உள்ள லேண்டு தான் இது. நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த இடத்துக்கு நிறைய பையர்ஸ் நானே கூப்பிட்டு போய் காமிச்சிருக்கேன். அவங்க இடமெல்லாம் பிடிச்சிருக்கு, ஓகேன்ட்டாங்க. ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு பண்ணுற அளவுக்கு நமக்கு நேரம் பத்தாது, இது ஏதாவது ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்கு தான் இது செட் ஆகும், நம்மளுக்கு ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் அவங்களுக்கு இது செட் ஆகலைன்னு சொன்னதுனால தான் இப்போ நிறைய பையர்ஸுக்கு வந்து இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது கூடிய சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க, பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்தா இடத்த விசிட் பண்ணுறோம். விரைவில் இந்த இடம் வந்து சிட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு தரமான சொத்து வாங்கி நம்ம பிளாட் பிரித்து விற்றாலும் கூட நல்ல அதிக முதலீடு போட்டு செஞ்சாலும் கூட நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும். தொடர்ந்து பாருங்கள். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்ட் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கையெழுத்துன்னு பார்த்தாலும் ஒரே கையெழுத்து தான் சொல்லியிருக்காங்க. நல்லா தரமாக இருக்குது. இதில் ஒரு சர்வீஸ் ரோடு வேறு வருதுன்னாங்க. அது அந்த ரோட்டோட இடத்துக்குள்ளே சர்வீஸ் ரோடு வந்துட்டால் இன்னும் சிறப்பாக இருக்குது இந்த ரோ இடம். ஆனால் இருந்தாலும் இது மெயின் ரோட்டில் மெயின் ரோடு பேஸில் தான் கிடைக்குது. தொடர்ந்து பார்க்கும் பையர்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எத்தனையோ காலங்களுக்கு பின்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் இது அமைஞ்சிருக்கு. மதுரைக்கும் திண்டுக்கலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரு பிளேஸ் தான் இது. நல்ல தரமான சொத்து, மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்டெல்லாம் ஒரே சதுரமாக தான் இருக்குது. நீங்கள் இடத்துக்கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியும்.